Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்ல டேஸ்டியான சக்கர்பரா. இது எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை பொறுத்தவரை இதை ஒன் மந்த் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்டியாக இருக்கும். டீ டைப் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா ஃபெஸ்டிவல் காலங்கள்லையுமே நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். முக்கியமாக தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் சரியாக அரை கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை சேர்க்குறோம். அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம், அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ சேர்த்துட்டு இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்னா ஏலக்காய் முழு பவுடர் முழுசாக போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பொடியை நம்ம வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே மைதா மாவு ஒன்றரை கப் அளவு சேர்க்கணும். உங்ககிட்ட மைதா மாவு இல்லை, இல்லை மைதா மாவு போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு தாராளமாக போடலாம், ரொம்ப சூப்பராக வரும். அப்புறமா நான் ஏலக்காய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இது வந்து டேஸ்ட்டு நல்லா என்கேஜ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக. அப்புறமா பேக்கிங் சோடா, இது ரொம்ப முக்கியம். இது வந்து கால் டீஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். அதை விட அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கம்மியாகவும் சேர்த்துடக்கூடாது. அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்க்கணும். உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா பட்டர் கூட உருக்கிட்டு சேர்க்கலாம். இல்லை அப்படின்னா எண்ணெய், நம்ம வெஜிடபிள் ஆயில் இருக்கும்ல, சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், அதை கூட நல்லா காய்ச்சிட்டு சூடாக கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஷேப்பில் பிடிக்கிறோமோ அதே மாதிரி பிடிக்க வரணும். அது வரைக்கும் இதை நல்லா பிசைஞ்சு எடுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். சக்கர்பரா அப்படின்னாலே இந்த மாதிரி நெய்யோ எண்ணெயோ பட்டரோ சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த மாவோட இந்த அளவுக்கு ஒரு ஸ்டிக்கினஸ் வரணும். அதாவது நம்ம கையில் அழுத்தி பிடிக்கும்போது அது அப்படியே அந்த ஷேப்புக்கு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக கால் கப்பு தண்ணி, நம்ம மாவு அளந்த கப்பு தான், கால் கப்பு தண்ணி வந்து எடுக்கிறோம். கால் கப்பு தண்ணியே போதுமானதாக இருக்கும், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இதில் சர்க்கரையை பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். இந்த பொடி வந்து நம்ம தண்ணி சேர்க்கும் போது மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால ரொம்ப நீங்கள் தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா நல்லா கசகசன்னு ஆயிரும், உங்களுக்கு சரியான அளவு டோ வந்து கிடைக்காது. அதனால கால் கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டாவது முறையாக தண்ணி விட்டாச்சு. இனி கடைசியாக நம்ம கொஞ்சம் இருக்கக்கூடிய தண்ணியை விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அது சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் நல்லா சாஃப்டான டோவாக வரும். நம்ம அதுக்கு மேலே தண்ணி சேர்க்கவே கூடாது. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தேவைப்பட்டால் பால் கூட சேர்க்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்க்கலாம். அது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி சேர்க்குறோம். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இனி இதையே நம்ம பிசைஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல டோ மாதிரி ஃபார்ம் ஆகி வரும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வரும். இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நம்ம விடும்போது கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா இதை நம்ம சுகரை வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம்ல, அந்த ஒரு ரீசன்னால தான். இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு இதில் வந்து நம்ம இந்த டோவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ரொம்ப போட்டு சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் தின்னஸாக தான், ஒரு அரை இன்ச்சு போல் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுங்க. தேய்ச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு அதுக்காக ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்காது. அது ரொம்ப முக்கியம். பாருங்கள், இப்போ தேய்ச்சிட்டோம். எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரை இன்ச்சு சைஸுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட ஷேப்பில் கூட போட்டு எடுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் போடலாம், இல்லாமல் டைமண்ட் ஷேப்பில் போடலாம். இந்த மாதிரி தேவைப்பட்ட ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அப்படியே கிராஸில் கட் பண்ணிடலாம். அப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்மளுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி தான் பேக்கரிகள் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஷேப்புக்கே நம்ம வந்து பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உடனேவே ஆயிலில் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹீட்டாக தான் இருக்கணும். ஆனால் நம்ம போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு தான் போடணும். அதுக்கப்புறமா இது லேசாக இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இது கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது போட்ட உடனே கொஞ்சம் டபுள் மடங்கு ஆக ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இதில் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். அதனால பொறுமையாக நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மட்டுமே வேக வச்சு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே தீஞ்சு போயிடும். அதனால தான் இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல ப்ரௌன் கலர் ஆனதுமே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இது எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். வெளியே எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாயிரும். இப்போ அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான நல்ல க்ரன்ச்சியான சக்கர்பரா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸி தான் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒரு முறை பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.